நெல்ல இருந்தா நான் ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன், நல்லெண்ணெய் இல்லைன்னா வெட்டுவார்கள், வெட்டவும் படுவார்கள். நீங்க பிரிஞ்சிருவீங்க, தனித்தனியா இறைவன் பிரிச்சுவான். நல்லெண்ணம் இரண்டுமே கடல், நல்லதும் கெட்டதும் ஒரு ரெண்டு கடல், ரெண்டு ஒன்னோட ஒண்ணு சேராது. ரெண்டு கடலும் ஒன்றோடு ஒன்று சேராது. நல்ல கடலும் கெட்ட கடலும் ஒன்றோடு ஒன்று சேராது. இரு கடல்கள் ஒன்றோடு ஒன்று அது சேர்வதில்லை, சேராது. நீங்க சேர்க்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, சேராது. அது அது ஒரே இடத்துல தான் இருக்கும், ஆனா சேராது. கணவன் மனைவியாக தான் இருக்கிறீங்க, ஒருத்தர் நல்ல குணம் இருக்கு, கெட்ட குணம் இருக்கு, சேரவே சேராது. நல்லதாக அது மாறினா தான் இப்போ. ஆனா தனித்தனியா பிரிஞ்சு போயிடல. அதுக்கு உதாரணம் சொல்றான், பிறவனும் அவருடைய மனைவியை பத்தி சொல்றான். பிரிஞ்செல்லாம் போயிடல, அங்கேதான் இருக்கிறாங்க, ஆனா சேர்றது இல்லை. இங்க மனசு சேராது. உடம்ப நீ வலுக்கட்டாயப்படுத்தலாம், நான் செய்யறது நீ கண்ணே நீ சமைச்சாகணும், இது செஞ்சாகணும், அதை செஞ்சாகணும் சொல்லலாம். ஆனா மனசு சேராது. அப்ப இறைவன் அறிவிப்பதெல்லாம் மனசை பத்தி. இதுதான் போராட்டம் உங்களுக்கு. உங்களுடைய போராட்டம் எல்லாம் இதுதான். நீங்க அங்க இருக்கிறீங்க, உங்க மனசுல அறிவிக்கப்பட்ட அந்த தெளிவின் மீது இருக்கிறீங்க, இதுதான் போராட்டம். அந்த போராட்டத்துல நீங்க வாழ்ந்து வர்றீங்க. தொடர்ச்சியாக போராட்டம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் சண்டைக்கு போனா கூட சண்டை முடிஞ்சா திருப்பி வீட்டுக்கு வரலாம். ஆனா இது அப்படி இல்லை, கூடயே. அதனால்தான் பெரும் போராட்டம் சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் அது இருக்கிறது. நீங்கள் நியாயத்தோடு இருக்க விரும்புகிறீர்கள், அவர்கள் அதற்கு மாறாக இருக்க விரும்புகிறார்கள். இப்போ நீங்க பொறுப்பு அவன்கிட்ட கொடுங்க, தெளிவு நான் தர்றேன், எப்படி வாழணும்னு தெளிவு தர்றேன், அந்த தெளிவுல வாழ்ந்துட்டே வாங்க. இது ஆகாதுன்னா நான் வெட்டி விடுறேன்றான். அவர்கள் வெட்டுவார்கள், வெட்டவும் படுவார்கள். ஆனா இவங்க அதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுறாங்க, இது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. இவருங்க முடிவு பண்ணிட்டாங்க முதல்ல. கல்யாணமே முடிக்கிறதுக்கு முன்னாடி பத்திரிகையில போட்டாங்க, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது. என்ன சொல்ல வர்றீங்க? சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டெல்லாம் புரிஞ்சிருமா? சண்டை போட்டுட்டே இருக்குமா? இல்ல இல்ல. அப்ப என்ன நடக்குது ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும்? அப்போ இதை உணரும் பொழுது மாற்றம் இறைவன் மாற்றி கொண்டு வர்றான், நன்மைகளுக்கான மாற்றத்தை கொண்டு வர்றான். யார் மேலும் வெறுப்பே வர மாட்டேன். சேர்ந்து சந்தோஷமா ஒரு கா ஒரு ஒரு சோதனைக்காக பிரிஞ்சாலும் சந்தோஷமா மறுபடியும் சேர்த்து வைக்க இறைவன் போதுமானவன். ஒவ்வொன்றையும்.